ஹை ஃப்ரெண்ட்ஸ், வலுவலுன்னு இருக்கிற சாரியில் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வலுவலுன்னு இருக்க சாரியை பார்த்தாவே கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வாங்க பயப்படுவாங்க. நீங்கள் பயம் இல்லாமல் ஒரு வலுவலுன்னு இருக்கிற சாரீ ப்ளவுஸ், அதாவது பூனம் சாரியாக இருக்கட்டும், சிஃபான், கிரேப் மெட்டீரியல், இது மாதிரி ரயான் எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு பூனம் சாரி மெட்டீரியல் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் கஸ்டமர்கிட்ட வாங்கி ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி சைஸ் அந்தளவு உள்ள ஒரு ப்ளவுஸோடைய ஸ்டிச்சிங் வீடியோ தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இதில் நான் எனக்கு ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா துணி கொஞ்சம் பத்தவே இல்லை, ரொம்பவே வந்து பத்தலை. அதனால் இப்போ ஸ்லீவ் நான் எவ்வளோ துணி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சேரீயில் இருந்து இந்த ப்ளவுஸை கட் பண்ணும்போது சேரீயில் ரொம்ப கிராஸு, மேக்ஸிமம் இந்த பூனம் சாரீலாம் எடுத்துட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரி கிராஸாக போகும். முந்தி சைடும் பார்த்தா அப்படியே வளைவாக அந்த லைன் வந்து போகும். அதை நேர் பண்ணி கட் பண்ணோம்னா எவ்வளோ துணி வந்து வேஸ்ட் ஆகுது. அதை நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நேர் பண்ணி கட் பண்ணும்போது துணி கொஞ்சம் அதிகமாக வேஸ்ட் ஆகும், துணி கொஞ்சம் பத்தாமல் போகும். அதே மாதிரி ஸ்லீவில் எடுத்துக்கிட்டோம்னா, சாரி நமக்கு அந்த மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ப்ளவுஸில் அதுவுமே நிறையா வந்து கிராஸ் இருக்கும். அந்த கிராஸெல்லாம் கட் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸ்க்கெலாம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் துணி பத்தாமல் தான் வந்து இருக்கும். இப்போ எனக்கு லைனிங் கிளாத்துக்குமே துணி பத்தலை, நான் வந்து ஜாயிண்ட் வந்து போட்டுட்டேன். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். ஜாயிண்ட் போடாத பக்கம் ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுங்க, அது நம்ம முன்பக்கமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வழக்கம் போல் என்ன பண்ணலாம், பட்டன் பீஸ் வந்து மடித்து தையல் வந்து போட்டுக்குங்க. பூனம் சாரி தைக்கும்போது நிறைய பேர் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கிறது, அது வந்து வலுவலுன்னு போகுது, ரெண்டு பீஸையும் கரெக்டாக வச்சு தையல் போட முடியாது அந்த மாதிரி நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணால் முடியாதது எதுவும் கிடையாது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வச்சு லைனிங் வச்சு பட்டி வந்து தையல் போடுறேன். பட்டியில் உங்களுக்கு எந்த சைடு பேக் சைடு முடியுதுன்னா பேக் சைடு ஆரம்பிங்க, ஃப்ரண்ட் சைடு முடியுதுன்னா ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி அப்படியே தையல் வந்து போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கெல்லாம் நான் எதுவுமே பின் பண்ணிலாம் தையல் போடவே இல்லை, அப்படியே தான் வந்து தைச்சிட்ருக்கேன். அடுத்தது லைனிங்குடைய ஓரத்துலேயே ஓரத்தையல் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது இப்போ ஸ்லீவில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதிகமாக துணி ஜாயிண்ட் இருக்குது, அதே மாதிரி லைனிங் கிளாத்லேயும் ஜாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து ஜாயிண்ட் இல்லாத பக்கம் வந்து முன் பக்கமாக வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த பீஸை கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேக் சைடு முடிஞ்சிருக்கு. அப்போ அடுத்த பீஸ் என்ன பண்ணுறேன், பேக் சைடு தான் ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு இது ரெண்டுமே பட்டி ஆகட்டும் ஸ்லீவ் ஆகட்டும் கரெக்டாக வந்து வரும். அது கண்டிப்பாக சில பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணி தைச்சிட்டு அதுக்கப்புறமா பிரிச்சுட்டு மறுபடியும் வந்து தைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. தைக்கும் போதே எதில் முடியுதோ அதில் ஆரம்பிக்கணும். பட்டிக்கும் ஸ்லீவுக்கும் அதுதான்.
அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ லைனிங் கிளாத்தையுமே உள் பக்கமாக திருப்பிட்டு நான் அப்படியே கையிலேயே தான் லைட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே தையல் போட்டுறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நீட்டாக வந்து அழகாக தையல் வந்து வருது. அந்த சுருக்கம்லாம் எதுவும் இல்லாமல் எப்படி வந்து வருதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். நம்ம கண் பார்த்தா கை கடகடன்னு அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு வேலை வந்து பண்ணணும், அவ்வளோதான். இதில் பெருசாக வந்து பூனம் சாரி வலுவலுன்னு இருக்க சாரி ப்ளவுஸ்லாம் தைக்கிறது கஷ்டம் அப்படிலாம் கிடையாது. அடுத்தது லைனிங் ஓரத்தெல்லாம் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுருக்கேன். இது வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கிடையாது. அதனால் வந்து கால் இன்ச் அளவுக்கு நெக்கில் அப்படியே தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ எனக்கு நெக்கில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நெக் சைடு தான் ஆரம்பிக்கணும். இதை இந்த மாதிரி தான் நீங்கள் தையல் போடணும். அப்போ தான் ஃப்ரண்ட் பீஸுமே உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் கரெக்டாக வந்து வரும். எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கண்டிப்பாக சிசர் கட் வந்து பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னாகும், அந்த ப்ளவுஸை அந்த நெக்கை அந்த திருப்பும்போது அந்த ஷேப் ரவுண்டெல்லாம் அழகாக வந்து வரும். இப்போ லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு திருப்பும்போது தான் கொஞ்சம் நமக்கு துணியும் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஷேப் வந்து நெக்கோடைய அந்த ரவுண்டு வந்து ரொம்ப அழகாக வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ணலை, பின் பண்ணலை, அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு லைனிங் கிளாத்தை மேலே எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி அடுத்த பீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கம் திருப்பி விட்டுட்டு அப்படியே எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிட்டேன். எடுத்து வைக்கும்போதே நமக்கு பாருங்கள் அப்படியே நீட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், லைனிங்கை சுற்றியும் வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். பின் எதுவும் பண்ணலை, அது அப்படியே கையில் லைட்டாக எடுத்து விட்டுட்டு தையல் போட்டாவே நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. சிசர் கட் வந்து மறக்காமல் வந்து பண்ணிக்கிங்க, அது ரொம்பவே வந்து முக்கியம். ஏன்னா அப்போ தான் நம்ம டாட் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பிடிக்க முடியும். இப்போ டாட் வந்து பிடிக்கலாம். ரெண்டு சிசர் கட்டையும் நேர் பண்ணி நம்ம நேராக ஒரு மூணு இன்ச் அந்த மாதிரி வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அதை திருப்பி அப்படியே தையலை வந்து கீழே கொண்டு வரேன். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி ரெண்டு சிசர் கட்டும் நம்ம பண்ணியிருப்போம். அதை ரெண்டாக ஈவனாக மடிச்சுட்டு ஒரு மூணு இன்ச் இருக்க மாதிரி தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ரெண்டாவது டாட்டுக்கு அது ரெண்டையும் சென்டர் பண்ணி வந்து மடிச்சுட்டு அப்படியே ஒரு தையல் வந்து போட்டு கீழே கொண்டு வந்துடுங்க. இது வந்து ஒரு ரெண்டரை இன்ச் வந்து இருந்தால் போதும். கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்னால் மூணு இன்ச். இப்போ இது நான் போடுறது வந்து ஒரு மூணு இன்ச் வந்து வரும். சென்டர் டாட்லேருந்து ஆம் ஹோல் டாட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச் இருக்க மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி அப்படியே தையல் வந்து போட்டுக்கிறேன்.
Poonam saree ப்ளவுஸாக இருந்தாலும் கடகடன்னு ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். ரொம்ப அதை இழுத்து விட்டு சுருக்கம் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இழுத்து விடுறதுனாலேயே வந்து நிறைய பேர் சுருக்கத்தை வந்து வர வச்சுருவாங்க, துணியை எக்ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுக்கு துணி எக்ஸ்ட்ரா ஆயிரும், உங்களுக்கு அளவு வந்து மாறிடும். அடுத்தது பட்டியை கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை மேலே வச்சு நான் வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். பட்டி ஜாயின் பண்ணும்போது அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருக்கோம்னா கண்டிப்பாக அரை இன்ச் தையல் போட்டால் தான் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. ரெண்டு பட்டியும் இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். ஹூக்கு பட்டி we side, அதாவது லெஃப்ட் சைடு வந்து ஹூக்கு பட்டி வச்சுக்கிறேன். மேலே ஒரு அரை இன்ச்சை விட்டுட்டு தையல் போட்டுட்டேன் கால் இன்ச்சில். மறுபடியும் அதை லைனிங் கிளாத்தை திருப்பி மேலே ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை உள் பக்கம் மடித்து இழுக்காமல் தையல் போடுங்க. நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா கொக்கி பட்டி வைக்கும்போது இழுத்து தைச்சிட வேண்டியது. தைச்சி முடிச்சதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொக்கி பட்டி உயரமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா இழுத்து தைக்கிறது தான். இப்போ வி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரைட் சைடு வந்து வச்சுக்கிறேன். உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கிறேன். இப்போ வெளிப்பக்கம் திருப்பிட்டேன். திருப்பி கரெக்டாக நம்ம அந்த போட்ட தையல் நேர் இருக்கிற வரைக்கும் அந்த துணியை வந்து கரெக்டாக மடித்து வச்சுட்டு அது ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. சென்டர் தையல் போட்டுட்டு நீங்கள் வி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எதுவுமே அளவு மாறாது. அந்த துணி வந்து முன்ன பின்ன கோணையாக தைக்கிறது சில பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. கோணையாக நம்ம தையல் நேராக இருக்கும், தைச்சது கோணையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த நேராக வந்து வராது. பட்டன் பீஸ்லாம் நீங்கள் செக் பண்ணும்போது நேராக இருக்காது. அடுத்தது இப்போ பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக துணியெல்லாம் எடுத்து விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் எடுத்துகிட்டு நான் எதுவும் பின் எதுவும் பண்ணல பாருங்கள், அப்படியே தான் வந்து தையல் போடுறேன். நம்ம கை அதை கரெக்டாக அப்பப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கிட்டே இருக்கும். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே தான் லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு கிராஸ் பீஸ் வந்து கிடையாது, அடித்து திருப்பி தான் வந்து தைக்க போகிறேன். நெக்கில் மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கண்டிப்பாக சிசர் கட் வந்து பண்ணுங்கள். கிட்ட கிட்ட பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த நெக்கோட அந்த ஷேப், அந்த ரவுண்ட் ஷேப் நல்லா அழகாக வந்து வரும். இப்போ ஷோல்டரில் கரெக்டான அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிட்டேன் மெயின் கிளாத்தை. ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிசிறு தெரியாமல் வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். அதனால் லைனிங் கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு பீஸை எடுத்து நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சில் நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்த சைடும் பாருங்கள், லைனிங் கிளாத்தை அந்த சைடு திருப்பிடுறேன். நெகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பீஸை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்க மாதிரி. இப்போ லைனிங்கில் இருந்து அரை இன்ச் அளவுக்கு நேராக தையல் வந்து போட்டுட்டு வர்றேன். இப்போ அந்த லைனிங் கிளாத்தை அப்படியே திருப்பி நம்ம ஏற்கனவே போட்ட தையல் மேலே வச்சு, ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம்ல அது மேலேயே தையல் போடுங்க. ரொம்ப நீட்டாக வரும். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா பிசிறு இல்லாமல் நமக்கு நீட்டாக இருக்கும். அடுத்த சைடும் அதே மாதிரி தான் லைனிங்கை திருப்பி அப்படியே அந்த லைனிங் மேலே வச்சு ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம். அந்த தையல் மேலேயே தையல் போடும்போது அளவு எதுவும் எதுவும் மாறாது. உங்களுக்கு இப்போ பாருங்களேன், எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கா? அப் அண்ட் டவுன் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஈவனாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஷோல்டருமே நமக்கு பிசிறு இல்லாமல் கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி பாருங்கள்.
நேராக வந்து இருக்குது, கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் வந்து வராது. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த பிசிறு தெரியாமல் ஜாயின் பண்ணணும் ஷோல்டர் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈவனாக அழகாக எடுப்பாக வந்து இருக்கும். அதாவது பார்க்கும்போதே நீட்டாக இருக்கும் அந்த ப்ளவுஸு. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நெக்கில் வந்து நம்ம வந்து அப்படியே குட்டி தையல், ஓரத்தையல் அது வந்து போட்டுக்கலாம். ஏன்னா பூனம் சாரி ப்ளவுஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் நம்ம பிசிறு இல்லாமல் ஜாயின் பண்ணோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிசிறு இல்லாமல் ஜாயின் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள். அப் அண்ட் டவுன்லாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ பேக் சைடுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டேன், நெக்கில் வந்து ஒரு தையல் போட்டுட்டேன். அடுத்தது லைனிங்குடைய ஓரத்துலேயே நம்ம தையல் வந்து போட்டுக்கிட்டு வரணும். இப்போ லைனிங்குடைய ஓரத்துலேயே நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாத் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நேர் பண்ணிவிட்டு நான் வந்து அப்படியே தையல் போட்டுக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஷோல்டர்லாம் வந்து பாருங்கள் ரொம்ப கரெக்டாக வந்து இருக்குது. எந்த ஒரு அப் அண்ட் டவுன் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க துணியை நான் அப்படியே வந்து மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், அதனால் ஃபஸ்ட் ஒரு மடிப்பு, மறுபடியும் ரெண்டாவது ஒரு மடிப்பு, நமக்கு சிசர் கட் இருக்கும், அது வரைக்கும் வந்து மடித்து விட்டு அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இடுப்பு வந்து ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பளவாக மார்க் பண்ணி ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிங்க. டாட்டுக்கும் வந்து சேர்த்து மார்க் பண்ணிட்டு பேக் சைடும் மார்க் பண்ணிட்டு அந்த கிளாத்தை அப்படியே மடித்து மார்க் பண்ண நேர் வச்சுட்டு நகத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு ஒரு நாலு இன்ச் அந்த மாதிரி வந்து அளவெடுத்துக்கலாம். நான் அப்படியே வந்து மார்க்கிங் பண்ணிட்டேன். புதுசாக இருக்கீங்கன்னா இன்ச் டேப் வச்சுக்கோங்க மார்க் பண்ணிக்க. கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு டாட் போட்டுறணும், இல்லைன்னா பேக் சைடு உங்களுக்கு முதுகு தூக்குன மாதிரி வந்து வரும். இப்போ வந்து பாருங்கள், நமக்கு நெக்கும் நேராக இருக்கும், ஆம்ஹோல் சைடும் நேராக இருக்கும். எந்த ஒரு அப் அண்ட் டவுன் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. இப்போ நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அரை இன்ச் தையல் வந்து நான் போட்டுட்டு வரேன். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், ஸ்லீவ் வந்து ஆம்ஹோல் சைடுலேருந்து வந்து ஜாயின் பண்ணுவேன். உங்களுக்கு ஒரு வேளை ஆம்ஹோல் சைடு இருந்து சரியாக வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ இந்த பீஸ்லேயும் பாருங்கள், நெக் ஆகட்டும் ஷோல்டர் ஆகட்டும் நீட்டாக இருக்குல்ல, அப் அண்ட் டவுன் எதுவும் இல்லை. நான் எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் எதுவும் கட் பண்ணலை. கரெக்டாக நமக்கு அப்படியே வந்து மேட்ச் ஆகும். பிசுறு தெரியாமல் தைக்கும் போதுமே கரெக்டாக கச்சிதமாக வந்து தைக்க முடியும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். வி பீஸில் வி பீஸை விட்டுட்டு ம பட்டி சுற்றளவு மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து ஒரு எட்டு இன்ச் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஃபார்ட்டி சைஸ் அந்த மாதிரி ப்ளவுஸு, அதனால் வந்து கொஞ்சம் சைஸ்லாம் பெருசாக தான் இருக்கும். அடுத்தது sleeve round, arm hole round அது எல்லாத்தையும் வந்து மார்க் பண்ணிவிட்டு நேராக வச்சுக்கோங்க. ப்ளஸ் மாதிரி தையல் வரணும் அப்படின்னா அதை கரெக்டாக எடுத்து விட்டு தையல் வந்து போட்டுக்குங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு மூணு தையல் நாலு தையல் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ஸ்லீவ் ரவுண்டுமே நான் ஒரு ஏழு இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். Sleeve round, arm hole round அதெல்லாம் ஆல்ரெடி மார்க்கிங் இருக்குது. அந்த மார்க்கிங் நேர் அப்படியே வச்சுட்டு தையல் போடும்போது ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக வரும். அப் அண்ட் டவுன் பிரச்சனைலாம் வந்து கண்டிப்பாக இருக்காது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.